இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் laapataa ladies ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு ஹிந்தி படங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா அன்பு, பாசம், உழைப்பு, உயர்வு, காதல் சொல்லிட்டு எந்த வகையில கூட எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா சில சீன்ஸ் எல்லாம் நம்மளாலேயே வார்த்தையில சொல்ல முடியலங்க, உணரதான் முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. ஒரு மனுஷன் எம்பிட்டு பெரிய ஆத்திர அவசரமா இருந்தாலும் சரி எதை வேணா மறந்துடலாம். ஆனா இங்க ஒரு மனுஷன் அவசரத்துல தன்னோட மனைவியை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்து வீட்டுல நிக்க வைக்கிறப்பதான் தெரியுது இது தன்னோட மனைவி இல்லைன்ட்டு. மனுஷனோட மனநிலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க. யாருக்கு இந்த மாதிரி நடந்துடக்கூடாதுங்க. அது எப்படி நடந்துச்சு என்ன ஏதுன்ட்டு கதையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல முத முறையா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே மங்களகரமா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது நாள் மாமியார் வீட்டுல இருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை கிளம்புறாப்புலங்க. இந்த மனுஷனோட பேரு தீபக்குங்க. இவரோட மனைவி பேரு தான் குமாரிங்க. இந்த கடல் கடந்து ஊரு விட்டு ஊரு போறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போற கணக்கு இருக்குங்க. முதல்ல டூ வீலர்ல போறாங்க. அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய ஏரிங்க. அதை கடந்து அவசர அவசரமா ஒரு பஸ்ஸை புடிச்சு செப்பான்னு சீட்ல உட்காருவாங்கன்னு பார்த்தா பஸ் முழுக்க கும்பலுங்க. அப்புறம் என்ன பண்றது, பஸ்ஸுக்கு மேலதான். அப்பதான் நம்பால தீபக்குமே நம்ம எல்லாம் ட்ரெயின்ல வேற போறோம், திருட்டு பசங்க அதிகமா வேற இருப்பாங்க அந்த பக்கத்து, அதனால உன் நகை நட்டனை என்கிட்டே கொடுத்துட்டு நான் பத்திரமா வச்சிடறேங்கிற மாதிரி அவரும் கேட்க இந்த அம்மாவும் கழட்டி கொடுக்குறாங்க. மேற்கொண்டு என்ன சொல்றாப்லையா, நம்ம பொருளை நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும், காணா போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போனா இருக்கிறது ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட மனைவி கிட்டேன்னு சொல்றாப்புலங்க. மனைவியுமே இந்த மனுஷன் சொல்றதல்ல சரிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தாங்க ஆகுது. மனுஷன் மனைவி மேல அம்புட்டு உசுரா இருக்காப்புலங்க. கல்யாணம் முடிஞ்சோன்னு பொண்ணு வீட்டுல சில சம்பிரதாயம்னா இருக்கும் இல்லையா, அதை முடிச்சிட்டு தன்னோட புகுந்த வீட்டுக்கு இப்ப போய்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அடிச்சு புடிச்சு ட்ரெயின்ல ஏறுறாங்க. அங்க பார்த்தோம்னா அம்புட்டு கூட்டமுங்க. போதா குறைக்கு இதே மாதிரி ரெண்டு ஜோடிகளும் கல்யாணம் ஆகி உட்கார்ந்து இருக்காங்க. அப்பதான் இவங்கள பார்த்த ஒரு அம்மாவும், உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கா, எடுத்தோன்னு என்ன கேக்குறாங்கன்னா, எப்ப பொண்ணு வீட்டுல இருந்து எத்தனை சவரன் உங்களுக்கு போட்டாங்கிற மாதிரி தான் முத கேள்வியாவே இருக்குங்க. இது கேட்டதுலேயே தெரிஞ்சு போச்சு இந்த அம்மா எப்பாற்பட்ட ஆளுன்ட்டு. அதனாலே தீபக்கும் எதுவும் பேசலைங்க. இந்த அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கட்டிக்கிட்டு வந்த பொண்ணு சைடுலண்ணா இருபது இருபத்தஞ்சு பவுன் மேல போட்டிருக்காங்கப்பா, போதா குறைக்கு பைக்கு போன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்ல எய்தாப்லயும் ஒரு ஜோடி உட்கார்ந்துருக்குங்க. அந்த மாப்பிள்ள மட்டும் நான் மட்டும் சும்மா வாங்குற கணக்கா, உங்களுக்காச்சும் பைக்கு தான் கொடுத்தாங்க, எனக்கு பெட்ரோலும் போட்டு கொடுத்தாங்கல்ல அப்படின்ட்டு அந்த மனுஷன் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோவுமே இவங்கள்ட்ட வாயை கொடுத்தோம்னா அம்புடுதான் ஊருக்கு போய் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துடுறாப்லங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஜோடிக்கும் இறங்க வேண்டிய ஸ்டாப் போலங்க. ஒரு ஜோடி இறங்கிடுச்சு. இப்ப இந்த இடத்துல ரெண்டு ஜோடி தாங்க இருக்கு. இந்த எய்தாப்ல உட்காந்துருக்காங்களே ஒரு அம்மா, அந்த அம்மாவோட பையன் பேரு பிரதீப்புங்க. அந்த மனுஷன் முரட்டாளா இருப்பாரு போல. தன்னோட கட்ட மனைவி கிட்ட கூட சிரிச்சு பேச மாட்டாப்லங்க. அந்த வடக்கு பகுதியில இருந்து அந்த முக்காடு போடுறது வழக்கம் தான் உங்களுக்கே தெரியுங்க. அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு எதையுமே பேசாம வராங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் தீபக்குமே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு தன்னோட மனைவி கிட்டையும் சொல்லிட்டு போயிட்டு வராப்லங்க. இந்த மனுஷன் வர கேப்லயே எய்தாப்லயே உட்கார்ந்து இருக்கிற பிரதீப்புக்கு இடம் பத்தலன்ட்டு நம்ம ஹீரோ சீட்ல தன்னோட மனைவியை அழைச்சிட்டு வந்து உட்காந்துடுறாப்லங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஸ்டாப் நிக்க வந்தவங்கன்னா சீட்டு வேற காலியா இருக்கு, இங்கே உட்காந்துடலான்ட்டு ஒரு சீட்ல ஆறு ஏழு பேர் உட்காடுறாங்க. இந்த மனுஷனு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து பார்க்க, என்னடா ஒரு சீட்ல இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க தம்பி, நீ கொஞ்சம் நம்ம உட்காந்தா நான் உட்காந்துருவேங்கிற மாதிரி சொல்லி கேட்டு உட்காந்துடுறாப்லங்க. மனுஷனும் வந்த அசதியில கொஞ்சம் கண்ணை சொக்கி போடுறாப்லங்க. எங்கடா ட்ரெயின் நின்றுக்குன்னு கண்ணை திறந்து பாக்குறப்ப தலைவன் இறங்க வேண்டிய ஊரே தான் போல.
ஆத்தாடி நம்ம ஊர் வந்துருச்சு, இங்க இருந்து வேற பஸ்ஸா புடிச்சு போகணுமே அப்படின்ட்டு தன்னோட மனைவியும் எழுப்பி விட்டு பின்னாடியே கூட்டு போறாப்புலங்க. அவங்களும் தயங்கி தயங்கி தான் வராங்க. இந்த மாதிரி நீ நடந்து வந்தீங்கன்னா பஸ்ஸை விட்டுருவோமா, இந்த பஸ்ஸை புடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊருக்கு போய் சேர முடியும், மணியை இப்பயே பன்னெண்டுக்கு மேல ஆகி போச்சு அப்படின்ட்டு அவசர அவசரமா பஸ்ஸை புடிச்சு தன்னோட ஊருக்கும் போறாப்புலங்க. அங்க போனா இவருக்காக தன்னோட ஃப்ரெண்ட் எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்லயே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தூக்க வர டைம்ங்க. பஸ் வரத பார்த்தோனே அடாடா ஆழமிக்க நட்பு பஸ்ல வந்துருச்சு, அறா மோளத்தைங்கிற கணக்கா சொல்லி மோளதாளத்தோட தன்னோட வீட்டுக்கு சந்தோஷமா போறாப்புலங்க. ஆட்டம்னா ஆட்டம் அந்த மாதிரி ஆட்டமுங்க. மனுஷங்க ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கும் போறாங்க. வீட்டுல வந்தோடனே ஆரத்தினா எடுப்பாங்க இல்லையா, அப்ப கூட பாட்டிக்கும் அம்மாவுக்கும் சண்டைங்க. அந்த மாமியா மருமக சண்டை நடக்கும் இல்லையா, அந்த மாதிரிங்க. அதுக்கப்புறம் தன்னோட அம்மாவுமே ரொம்ப சந்தோஷமா ஆர்த்தி எடுத்துட்டு ஆர்த்தி தட்டுல இருந்து பொட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பையனுக்கு வச்சாச்சு. இப்ப பொண்ணுக்கு வைக்கிறதுக்கு முக்காடை எடுத்து தானங்க ஆகணும். அப்பதான் இந்த முக்காடை எடுமாங்கிற மாதிரி சொல்ல அவங்களும் எடுக்கிறாங்க. பார்த்தா தன்னோட கட்டின மனைவியே கிடையாதுங்க. மனுஷன் இந்த எய்தாப்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு பிரதீப்ன்ட்டு, அவரோட மனைவி அழைச்சிட்டு வந்திருக்காப்லங்க. தீபக்குமே பார்த்து அலண்டு போயிடுறாப்லங்க. என்னடா இது இந்த மாதிரி நமக்கு சோதனை ஆண்டவன் கொடுத்துட்டானேங்கிற கணக்கா மனுஷன் நொறுங்கி போயிடுறாப்லங்க. போதாத குறைக்கு இவரோட அப்பா வேறங்க, கட்டம் பொண்டாட்டிய ஒழுங்கா அழைச்சிட்டு வர முடியல, நீனா என்னடா மனுஷங்கிற மாதிரி பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காப்புல. மேற்கொண்டு அம்மாவும் எப்படா இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆ உனா முக்காடை போட்டிருக்கிறதுனால எனக்கு சரியா தெரியலமா அப்படின்னு தலையில கையை வச்சுட்டு உட்காந்துடுறாப்லங்க. டக்குன்னு அம்மாவும் இந்த பொண்ணுகிட்ட, ஏமா அவனுக்கு தான் இந்த மாதிரி, உனக்கு என்னம்மா இவன் தான் கட்டணம் இல்லைன்னு தெரியுதுல்ல, அங்கேயே சொல்லியிருக்கலாம்லங்கிற மாதிரி கேட்க, இல்லங்கம்மா எனக்குமே இந்த முக்காடு போட்டிருக்கிறதுனால சரியா தெரியல, தன்னோட கணவன் தான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வரான்ட்டு நான் வந்துட்டேங்கிற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. சரிம்மா நீ எந்த ஊர்ல இருந்து வர, உன் பேர் என்ன, உன்னோட விலாசத்தை நான் குடுமாங்கிற மாதிரி கேட்க, இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா என்னோட பேரு புஷ்பா, கணவர் பேரு சொல்லக்கூடாது, என்னோட அட்ரஸும் சரியா தெரியல, சரிம்மா போன் நம்பர் ஆச்சு இருக்காங்கிற மாதிரி கேட்க, அதுவுமே எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்களுக்குமே எந்த ஒரு விலாசமும் தெரியாம எப்படா இந்த பொண்ணை போய் அங்க சேர்க்க போறங்கிற மாதிரி எல்லாரும் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அம்மாக்காரங்களும் ஒருவேளை உன் மனைவியும் அதே ஸ்டேஷன்ல இறங்கி இருந்தா என்னடா பண்றது, போய் ஒரு எட்டு பாத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரங்களும் அழைச்சிக்கிட்டு எல்லா இடமும் போய் தேடுறாப்புலங்க. இங்கதான் இம்பிட்டு பெரிய கூத்து நடந்துகிட்டு இருக்கு, அங்கிட்டு என்ன நிலவரம் தெரியல இல்லையா. இப்போ ஒரு ஸ்டேஷன்லயும் ட்ரெயின் நிக்குதுங்க. நம்ம ஹீரோனையும் கண் முழிச்சு பாக்குறாங்க. ட்ரெயின்ல இருக்கிற அம்புட்டு பேரு கீழே இறங்க இவங்களும் இறங்கிடுறாங்க. என்னடா தன்னோட கணவனை ஆளை காணுமே அப்படின்ட்டு அங்கிட்டு இங்கிட்டும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு செம்ம தூக்கம் போலங்க. இதே ஸ்டாப்ல தான் நம்ம ஆளு பிரதீப்னு ஒருத்தரை சொல்லியிருப்போம்லங்க, அவரோட ஊரு இதே தான் போல. இந்த மனுஷனும் ஜெயா ஜெயான்னு கத்திக்கிட்டே கிடக்குறாப்புலங்க. யாருன்னா நம்ம ஹீரோ கூட ஒரு பொண்ணு போனுச்சு இல்லையா, அதாவது இவரோட மனைவி, அவங்களோட பேரு தாங்க ஜெயா. அந்த முக்காடு போட்டு நிக்கிறது தன்னோட மனைவின்ட்டு கிட்ட போய் ஜெயா இங்க வாங்குற மாதிரி கூப்பிடுறாப்புல. அது பார்த்தா கடைசியில குமாரிங்க. இந்த மனுஷனும் பார்த்துட்டு எதுவும் பேசாம வந்துடுறாப்புலங்க. நம்ம பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சா என்னன்னே தெரியலையே அப்படின்ட்டு தன்னோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும் அவகிட்ட நகை நட்டுனா இருக்கேடா, இந்த போனுமே அவகிட்ட தான் இருக்குங்கிற மாதிரி இவரும் சொல்லி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாப்புலங்க. இவங்களுக்கு பொண்ணு போனதுனா பிரச்சனை இல்லைங்க, இந்த சீர்வரிசையா வந்துச்சு இல்லையா அந்த நகை நட்டுல, அது போனதாங்க கஷ்டமா இருக்கு. இப்ப இதே சமயத்துல டூ வீலர் இவருக்கு சீதனமா கொடுக்கறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த வண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சுன்ட்டு ஒரு நியூஸ் வருதுங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷங்க, வண்டி கிடைச்சிருச்சு, வேற விஷயம்லாம் அப்புறம் பாத்துக்கோன்ட்டு சரக போட்டு அங்க இருந்து கிளம்புறாப்புல. இங்க இருந்த குமாரிக்கு எங்க போறது ஏது போறதுன்னு தெரியலங்க. ஏன்னா இவங்க ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் தான் இங்க வந்து சேர்ந்திருக்காங்க.
இது எங்க இருக்கு, இது எந்த ஏரியான்னு சுத்தமா தெரியலங்க. போதா குறைக்கு சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்குமே வெளியில எங்கேயுமே போனது இல்லைங்க. சரி ஸ்டேஷன் வெளியிலயாச்சும் நம்மளோட கணவன் எங்கேயாச்சும் இருக்க போறான் அப்படின்ட்டு இவங்களும் வெளியில போறதுக்கு பாக்குறாங்க. இந்த ஆட்டோக்காரங்க ரிக்ஷாக்காரங்கன்னா இருப்பாங்க இல்லையா, நீங்க எங்கம்மா போகணும் எங்கம்மா போகணுங்கிற மாதிரி கூப்பிட இவங்களுக்கு அவங்களெல்லாம் பார்த்து பயமா இருக்குங்க. போதா குறைக்கு ஏதாவது தொலைச்சிட்டியாமா ஏதா இருந்தா சொல்லுங்கம்மாங்கிற மாதிரி கொஞ்சம் சவுண்டா பேசவும் ஹீரோனுக்கு இங்க இருந்தா இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி ஸ்டேஷனுக்குள்ளேயே போயிடுறாங்க. அப்படியே அந்த பக்கத்து இவங்களோட பேரு ஜெயாதான். இந்த வீட்டுல இருக்கிறவங்க பேரு என்னமாங்கிற மாதிரி கேக்குறப்ப புஷ்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் இப்படி சொன்னாங்கன்னு தெரியல. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு புஷ்பா தானங்க, புஷ்பானே கூப்பிட்டுருவோங்க. இவங்களுமே எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் பொறுமையா வெளியில வந்து பேக்ல இருந்து மொபைல் எடுக்கிறாங்க. எடுத்து அந்த சிம்மையை எரிச்சு போட்டுறாங்க. இவங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம் பார்த்தா இவங்களோட கல்யாணத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல போலங்க. அப்படியே அடுத்த நாள் விடிய செய்து குமாரியா அந்த ரெஸ்ட் ரூம்ல தான் தூங்கி எந்திரிக்கிறாங்க. மூஞ்சையும் கழுவுறப்ப பயங்கரமா அழுகுறாங்க. இங்க இருந்து என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் தெரியல. மனசெல்லாம் கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டு அந்த ஸ்டேஷன்லயே அங்கிட்டு இங்கிட்டுமா உட்கார்ந்து இருக்கிறப்ப ஒரு மனுஷனு வந்து காசு கொடு காசு கொடுங்கிற மாதிரி துரத்திக்கிட்டு வர டக்குன்னு ஒரு சின்ன பையன் வந்து இவரானா பார்த்து நீங்க பயப்படாதீங்க, இவரு நம்ம ஆளுதான், உங்களை பார்த்தா ஊருக்கே புதுசு மாதிரி தெரியுது, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறாப்லங்க. அவங்களுமே நடந்ததெல்லாம் சொல்ல அந்த ஸ்டேஷனை பாத்துக்கிற ஒரு ஆள் இருப்பாருலங்க, அதாவது ஸ்டேஷன் மாஸ்டர், அவர்கிட்டயும் அழைச்சிட்டு போறாரு. அவருமே உன் பேர் என்னமா, உன் கணவர் பேர் என்னமாங்கிற மாதிரி கேட்க இவங்க பேரை சொல்லிட்டு கணவர் பேரை கல்யாணத்துக்காக இந்த மருதாணியில எழுதுவாங்க இல்லையா அதை காட்டுறாங்க. ஏன்னா கணவர் பேரை கூட சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இவங்க வளர்ந்த இடத்துல இருந்திருக்கு போலங்க. மேற்கொண்டு ஊர் பேர் என்னமாங்கிற மாதிரி கேட்க இவங்களுக்கு சரியா சொல்ல தெரியலங்க. இந்த ஒரு விஷயம் நடக்கிறதெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலங்க. பெருசா அந்த போன் வசதினா இல்ல. சரிம்மா உங்க ஊருக்குன்னு ஒரு போன் நம்பர் இருக்கும்ல, அதை ஏதாவது தெரியுமாங்கிற மாதிரி கேட்க இதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாதான் இவங்களை ஊருக்கே அனுப்ப முடியும். இப்ப எதுவுமே தெரியாத நிலைமையில இருக்குங்க. சரிம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுக்கலாங்கிற மாதிரி ஸ்டேஷன் மாஸ்டர்னு சொல்ல அப்பதான் கணவன் சொன்னது ஞாபகம் வருதுங்க. நம்ம இந்த போலீஸ் கிலீஸ் போனோம்னா நம்மள்ட்ட இருந்தது புடிங்கிருவாங்கிற மாதிரி இவங்களுக்கு பயம் வந்துருதுங்க. அதனால வேணாம் சாருங்கிற மாதிரி நான் ஊரு பேரை யோசிச்சு சொல்றேங்கிற மாதிரி அங்க இருந்து வந்துடுறாங்க. இந்த நம்ம கிட்ட ஹீரோவோட அம்மாவும் பீரோவை திறந்து பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருந்து வந்த புஷ்பாவுமே அந்த பீரோல இருக்கிற நகையை பாக்குற மாதிரி இருக்குங்க. டக்குன்னு இவங்களுக்கு தூக்கி வாரி போற, என்னம்மா இங்க நிக்கிறேங்கிற மாதிரி கேட்க, இல்லங்கம்மா என்னோட புடவையும் நகையும் உள்ள வச்சிடுறீங்களா, ரொம்ப முக்கியமானதுங்கிற மாதிரி சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ள வைக்கிறாங்க. இதே சமயமா இவங்களோட கணவர் கூப்பிட நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில போறாங்க. டக்குன்னு புஷ்பாவுமே அந்த பீரோவை திறக்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இந்த நம்ம கிட்ட தீபக்குமே தன்னோட மனைவியை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக ஃப்ரெண்டு கூட போலீஸ் ஸ்டேஷன் வரையும் வந்திருக்காப்லங்க. இவங்க வர சமயம் தான் ஒரு அம்மா பாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா ஏதோ ஒரு கேஸுக்காக இன்ஸ்பெக்டரும் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கேட்டிருப்பாரு போலங்க. அதுல கொஞ்சம் முன்ன பொண்ணு இருந்ததால உங்களுக்கு பாட தெரிஞ்சா பாடுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு போலங்க. அந்த அம்மாவும் பாடிக்கிட்டு இருக்காங்க. மனுஷன் முரட்டாளா இருப்பாரு போல, பாக்குறதே கொஞ்சம் மிரட்டி எடுக்கிற அளவுக்கு தாங்க இருக்கு. அதுக்கப்புறமா அந்த அம்மாவும் அவங்களோட பையனை அழைச்சிட்டு வெளியில போறாங்க. இப்பதான் இன்ஸ்பெக்டர் நம்ம தீபக்க பாக்குறாப்லங்க. உங்களுக்கு என்னையாங்கிற மாதிரி கேட்க இந்த மனுஷனும் நடந்ததெல்லாம் சொல்ல அவரே என்ன சொல்றாப்புலன்னா, இது என்னையா வித்தியாசமான ஒரு கேஸா இருக்கும் போலயே, சரி உன் மனைவியோட போட்டோ ஏதாவது வச்சிருக்கியாங்கிற மாதிரி கேட்க நான் வச்சிருக்கேன் சாருங்கிற மாதிரி ஒரு போட்டோ காட்டுறாப்லங்க. சரி இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் இன்ஸ்பெக்டர் நினைச்சிருப்பாப்ல. அந்த போட்டோவை பார்த்தோம்னா கல்யாணத்துல கூட முக்காடு போட்டு தான் போட்டோவே எடுத்திருக்காங்க. அப்புறம் எப்படிங்க மூஞ்சி தெரியும்? மனுஷன் என்னையா இந்த மாதிரி போட்டோ கொடுக்குற, இதை வச்சு ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நக்கல் பண்றாப்லங்க. சரியா உன் கூட வந்த பொண்ணோட பேரு என்னங்கிற மாதிரி கேட்க இந்த மனுஷனும் புஷ்பாங்கிற மாதிரி சொல்றாப்லங்க. சரியா இந்த ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும் ஒரு பத்தாயிரம் செலவாகுங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் கேட்க என்னையா ஒரு பத்தாயிரம் கேட்கறீங்க, நாங்க எம்எல்ஏ கொஞ்சம் தெரிஞ்சவங்கிற மாதிரி சொல்ல இவங்களும் ஒரு ஐயாயிரம் கொடுக்க இவரோட ஃப்ரெண்டு பக்கத்திலேயே நாங்க வேணா மீதி ஐயாயிரத்துக்கு பாட்டு பாட்டுமாங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஏன்னா முன்னாடி ஒரு அம்மா பாடிட்டு போனாங்கல்ல, அதனால இவங்க நக்கல் பண்ண இந்த நான் உனக்கு பாட்டு பாடுறேன்ப்பா அப்படின்ட்டு சொன்னோடனே ஒரு லேடி கான்ஸ்டபிளும் பின்னாடியே ஒரு சாத்து சாத்தி போடுறாங்க. இன்ஸ்பெக்டர் மேற்கொண்டு என்ன சொல்றாப்லன்னா அடுத்த வாட்டி வரப்ப அந்த பொண்ணையும் அழைச்சிட்டு வாப்ப, அவங்கள்ட்ட டீடைல் கேட்ட பிறகுதான் கேஸ் என்ன ஏது ஆகுதுன்னு பார்க்க முடியுங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாப்ல. இந்த மனுஷனு ஏற்கனவே மனவழியில இருக்காப்ல. மேற்கொண்டு இடி உருவோட கணக்கா அங்க சில சிலுவண்டுனா இருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா புதுசா ஒரு அத்தை வந்தாங்க இல்லையா, அந்த அத்தைய காணுங்கிற மாதிரி சொல்ல இது என்னடா புது பிரச்சனையா இருக்குங்கிற மாதிரி அம்மா கிட்டையும் கேட்க இல்லடா ஏதோ கோயிலுக்கு போறேன்னு சொன்ன, நானும் ஊர்லயும் பார்த்துட்டேன் அந்த கோயிலையும் பார்த்துட்டேன் ஆளை காணுங்கிற மாதிரி சொல்ல மனுஷனுக்கு ஒண்ணுமே புரியலங்க. அப்படியே இந்த பக்கத்து நம்ம குமாரியும் அழைச்சிக்கிட்டு அந்த சின்ன பையனும் ஒரு பாட்டி கடைக்கு போறாங்க. அந்த பாட்டி கடைக்கு நடந்ததெல்லாம் சொன்னோனே பாட்டி என்ன சொல்றாங்கன்னா ஏமா உன் புருஷன் ஊரு கூடயா உனக்கு தெரியாது, ஏதாச்சும் சொன்னா தானே அவங்களும் கண்டுபிடிக்கிறதுக்கு சௌரியப்படும், கொஞ்சம் யோசிச்சு பாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இங்க இருக்கிற சிலுவண்டுமே ஒவ்வொரு ஊரு பேரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு சரியா புரியல, என்னம்மா இம்புட்டு வெகுளியா இருக்கங்கிற மாதிரி பாட்டி அம்மா வந்துட்டு இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா நீங்க வேற எனக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரினா என்ன சொல்லாதீங்கிற மாதிரி சொல்ல அட போமா பிறந்த ஊரும் தெரியல புகுந்த ஊரும் தெரியல என்ன பண்ண போறியங்கிற கணக்க பாட்டி சொல்லிட்டு அவங்க வேலையை பாக்குறாங்க. அப்படியே இந்த பக்கத்து பிரதீப்புமே இவர் ஊர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராப்பலங்க. மனுஷன் இந்த ஊர்ல கொஞ்சம் முக்கிய புள்ளி போல அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் கிட்ட கொஞ்சம் கெத்தா பேசுற மாதிரி இருக்குங்க. அந்த மனுஷனும் இப்ப எதுக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி கேட்க என்னோட ரெண்டாவது மனைவி காணா போயிட்டாங்கிற மாதிரி சொல்ல இந்த மனுஷனுக்கு ஏதோ ஒரு காண்டு போல பட்டுன்னு சொன்னோனே சிரிச்சு போடுறாப்புலங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிரிப்பனை கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன எதையும் கேட்டு கேஸையும் எடுக்கிறாப்புலங்க. இப்பதான் பிரதீப்பை பத்தியே நமக்கு தெரியுதுங்க. ஏதோ பணம் காசுக்கு ஆசைப்பட்டுதான் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்காங்கிற மாதிரி நமக்கு புரியுதுங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு சிலுவண்டுகளும் நம்ம புது அத்தை வந்துட்டாங்க புது அத்தை வந்துட்டாங்கிற மாதிரி கத்திக்கிட்டு போக ஹீரோக்கு புஷ்பாவை பார்த்த பிறகுதாங்க உசுறு வருது. ஏங்க எங்க போனாலும் சொல்லிட்டு போக மாட்டீங்களா, நீங்க பாட்டு கிளம்பிடுறீங்கிற மாதிரி கேட்க இல்லங்க வீட்டுல சொல்லிட்டு தான் போனேங்கிற மாதிரி இவங்களும் சொல்ல டக்குன்னு அம்மாவுமே ஏமா நான் கோயில்ல வந்து பார்த்தேன் அங்க காணுமேங்கிற மாதிரி கேட்க இல்லங்கம்மா நான் முக்காடு போட்டிருந்ததா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இந்தங்க கோயில் பிரசாதம்னு சொல்லிட்டு அவங்க வாயை அடக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பீரவை குறுகுறுன்னு பார்த்தாங்கல்ல, அது எதுக்காகன பணம் காசு எடுக்கிறதுக்கு இல்லைங்க, அங்க இருக்கிற ரேஷன் கார்டை எடுக்கிறதுக்குங்க. எடுத்து ரேஷன் கார்டையும் உள்ள வச்சிடுறாங்க. இந்த பக்கத்து தீபக்குமே ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. மனுஷன் கல்யாணம் பண்ணி தன்னோட மனைவியை அம்புட்டு லவ் பண்ணியிருக்காப்புலங்க. வாழ்ந்தது ரெண்டு நாளா இருந்தாலுமே அந்த அன்பு பாசத்தெல்லாம் வார்த்தையால சொல்லி தீர்க்க முடியாதுங்க. மனுஷனும் அந்த தருணத்தை நினைச்சு கண் கலங்கி போறாப்புல. இப்பதான் புஷ்பாவும் வர ஸ்டேஷன்ல நடந்ததுன்னா சொல்றாப்புலங்க. அடுத்த வாட்டி ஸ்டேஷன் போறப்ப உங்களையும் வர சொன்னாங்கிற மாதிரி சொல்றாப்புல. அவங்களும் சரிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப பிரதீப் ஒரு இன்ஸ்பெக்டர்ட்ட பேசியிருப்பாருலங்க, அவர்கிட்ட எல்லா டீடைலும் வாங்கிட்டு பக்கத்து ஊரு ஸ்டேஷனுக்கெல்லாம் ஃபேக்ஸ் அனுப்பி வைக்கிறாப்புலங்க. அப்பதான் இந்த இன்ஸ்பெக்டருக்கு இதெல்லாம் படிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு கேஸ் நம்ம கிட்டயும் வந்திருக்கே அப்படின்ட்டு ரெண்டு இன்ஸ்பெக்டரும் பேசிக்கிறாங்க. எந்த ட்ரெயின்ல வந்திருக்காங்க, எந்த டேட்ல வந்திருக்காங்க, அவங்களோட பேரு என்னன்ட்டு எல்லாத்தையும் இந்த மனுஷனும் கேட்க, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் வச்சு பாக்குறப்ப கொஞ்சம் ஒத்து போற மாதிரி இந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரிய வருதுங்க. ஆனா என்ன, பிரதீப் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி அவரோட மனைவி பேரு ஜெயா, ஆனா தீபக் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி அந்த பொண்ணோட பேரு புஷ்பாங்க. இதுதான் கொஞ்சம் இடிக்குதுங்கிற மாதிரி நம்ம இன்ஸ்பெக்டரும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சுக்கிட்டு இருக்காப்லங்க. அதுக்கப்புறமும் புஷ்பாவுமே இந்த ரேஷன் கார்டுனா ஏன் எடுத்துட்டு போயிருப்பாங்கன்னா, இவங்க ஒரு போன் வச்சிருக்காங்க இல்லைங்க, அந்த போனுக்கு சிம் கார்டு வாங்குறதுக்கு தாங்க. இவங்க ஏன் அவங்களோட பேரே போய் சொல்லி இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு போக போக தான் தெரியும் போலங்க. அப்படியே இந்த பக்கத்து ராணியுமே எப்படியாச்சும் தன்னோட கணவன் வந்துருவான்ட்டு இவங்களும் ஒரு நம்பிக்கையில தான் இந்த ஸ்டேஷன்லயும் இருக்காங்க. இந்த பொண்ணை பார்த்த பாட்டியுமே, ஏமா வந்தோடனே சும்மா உட்கார்ந்துருக்க, மாமா கடையில வந்து வேலை செய்யுமா அப்படின்னு கொஞ்சம் பாசமா பேசி இந்த வேலைக்கும் சேர்த்துக்கிறாங்க பாட்டியம்மா. பாட்டியம்மாவுக்கு முதல்ல பிடிக்கலனாலும் போக போக குமாரியை ரொம்ப பிடிச்சிருதுங்க. அப்படியே இந்த பக்கட்டும் புஷ்பாவும் வீட்டுல இருக்கிற துணியை மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணி கிட்ட பேச்சு கொடுத்தா அண்ணி சுத்தமா பேச மாட்டாங்க. டக்குன்னு என்ன சொல்றாங்கன்னா, உங்க கணவர்லாம் ரொம்ப பெரிய மனுஷன், வாய் பேச முடியலனாலும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காப்லயே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏமா நீ வேற நானா பேசுவேங்கிற மாதிரி இந்த அம்மாவும் சொல்ல, எனக்கு தெரியுங்க சும்மா தான் கலாச்சிங்கிற கணக்கா இவங்களும் அப்படியே பேசி பேசி அந்த வீட்டுல ஒரு ஆளாவும் மாறிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் நம்ம ஆளு குட்டி பசங்களும் குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அப்படி பாக்குறங்கிற மாதிரி புஷ்பாவும் கேட்க, இல்ல உங்களை பாக்குறப்பெல்லாம் எங்க வாத்தியார் சொன்னதுதான் ஞாபகம் வருதுங்கிற கணக்கா ஒரு கதையும் சொல்றாங்க. ஒரு கோவில்ல ஒரே மாதிரி ரெண்டு ஜோடி செருப்பு காணா போச்சு. அதுல ஒரு ஜோடியோட செருப்புல சின்னதா டேக் மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. அதனால எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி உங்கள்ட்ட இருந்திருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு பெரிய மனுஷன் கணக்கா பேச, அப்பதான் ஹீரோனிக்கு ஒரு விஷயம் தோணுதுங்க. டக்குன்னு கைய பாக்குறாங்க. கையில ஜெயான்னு பச்சை குத்திருக்காங்க போல. அப்படியே கட் பண்ண இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால எல்லாரும் போயிருக்காங்க. இப்ப தீபக்கு சொன்னதும் பிரதீப் சொன்னதுமே கேஸ்ல கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்குங்க. என்ன ஒண்ணு பேர் தான் மாறி மாறி இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட இன்ஸ்பெக்டருமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாப்லங்க. சரிமா உன்னோட கணவன் பேர் என்னங்கிற மாதிரி கேட்க ஏதோ பிரசாத்னு சொல்றாங்க. சரிமா என்ன ஊரு எங்க இருந்து வந்த அப்படின்னு ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க சொல்றதெல்லாம் ஒரு வகையில இந்த இன்ஸ்பெக்டருக்கும் கொஞ்சம் சந்தேகமா இருக்குங்க. நம்ம ஆளு பிரதீப்புமே அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல அந்த பொண்ணோட ரைட் கையில ஜெயானு பச்சை குத்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. டக்குன்னு இந்த இன்ஸ்பெக்டர் அந்த ஒரு விஷயத்துல மாட்டிப்பாங்கன்ட்டு சரிமா உன்னோட கையை காட்டுமாங்கிற மாதிரி கேட்க இவங்களும் வளையல்னா கழட்டி வச்சுட்டு அந்த பச்சை குத்துனதை பார்த்தா ஸ்டையான்னு எழுதி இருக்குங்க. அந்த சின்ன பையன் சொன்னது நம்மள சொல்ற மாதிரியே இருக்குன்ட்டு இவங்க அந்த ஸ்கெட்ச் பென்சில் வச்சு மாத்திருப்பாங்களோ என்னமோங்க. இன்ஸ்பெக்டருமே என்னமோ உன் பேர் புஷ்பா, இங்க ஸ்டையான்னு எழுதிருக்கேங்கிற மாதிரி கேட்க, இல்ல சார் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, வீட்டுல நான் இந்த பேர்ல தான் கூப்பிடுவாங்க, இது நான் எங்க பாட்டி ஞாபகமா பச்சை குத்திருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டருமே பக்கத்துல இருந்த கான்ஸ்டபிள்ட்டையும் அவங்களும் ஒரு போட்டோ எடுத்துக்கங்கிற மாதிரி சொல்றாப்ல. அப்ப கூட இந்த முக்காடு போட்டிருக்காங்க இல்லையா, அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படியா இருந்தா எப்படிமா போட்டோல தெரியும், முக்காட்டை எடுங்கிற மாதிரி இவரு சொல்ல, இல்ல சார் எங்க சம்பிரதாயத்துப்படி போட்டோக்குனா இப்படிதான் கொடுப்போங்கிற மாதிரி இவங்களுக்கு என்னென்னமோ சொல்ல, அங்க இருக்கிற கான்ஸ்டபிளுமே இந்த பொண்ணு என்னமோ சடங்கு சம்பிரதாயம்னா சொல்லுது சார், ஊர்க்காரங்கன்னா இங்கதான் இருக்காங்க, இப்ப வேணா சாருங்கிற மாதிரி போட்டோவும் எடுக்கலங்க. இப்ப எல்லாரும் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்பதான் இந்த இன்ஸ்பெக்டருக்கு பயங்கரமான சந்தேகம் வருதுங்க. டக்குன்னு இந்த மனுஷனும் ஜெயாங்கிற மாதிரி கூப்பிடுறாப்ல. நம்ம புஷ்பாவும் டக்குன்னு திரும்பிடுறாங்க. இல்ல சார் கையில போட்டிருந்த வளையல் அங்க இருக்கு அப்படின்ட்டு டக்குன்னு எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த இன்ஸ்பெக்டருக்கும் இப்ப சந்தேகம் பத்து மடங்கு அதிகமாயிடுச்சுங்க. அப்படியே இந்த பக்கத்து குமாரியுமே பாட்டியம்மா தாங்க இவங்களை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. குமாரியுமே ரொம்பவே பாசமா இருக்காங்க. இப்ப கடைக்காக புதுசா பச்சி போண்டாவெல்லாம் தாண்டி ஒரு ஸ்வீட்டும் பண்றாங்க. அதுவும் நிறைய பேர் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னதான் இப்போதைக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தா கூட கையில போட்டிருக்க மருதாணிய பாக்குறாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு எட்டு நாளைக்கு மேல ஆயிடுச்சுங்க. அதே கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. ஒருவேளை தன்னோட கணவனும் நம்மள மறந்துடுவாரோங்கிற அளவுக்கு ஏதோ ஏதோ நினைச்சு ஃபீலும் பண்றாங்க.
இந்த நமக்கு புஷ்பாவுமே வயல் வழியெல்லாம் பார்த்துட்டு அதுல நிறைய பூச்சிகள் இருக்கு, நீங்க இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல பண்ணீங்கன்னா பூச்சி இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த சொல்ல ஹீரோவோட அப்பாவுமே இதுனா எப்படிமா உனக்கு தெரியுங்கிற மாதிரி கேட்க, நாங்களும் வயல்வெளிலாம் நிறைய வச்சிருந்தோம், அது எங்க கஷ்டத்தால எங்க அப்பா வித்துட்டாரு, அப்ப இது எங்க அப்பா சொன்னதுங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஒருவேளை இந்த வேளாண்மை பத்தினா நிறைய இவங்களுக்கு தெரியுது, அதை சார்ந்து படிச்சவங்களா கூட இருக்கலாமுங்க. அதுக்கப்புறமா நான் கோயிலுக்கு போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கும் போறாங்க. இந்த இன்ஸ்பெக்டருக்கு புஷ்பா மேல சந்தேகம் இருந்திருக்கும் இல்லையா, அதனால அவங்களையே ஃபாலோ பண்ணிட்டு போறாப்லங்க. இவங்களுக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவாங்கன்னு பார்த்தா அந்த போனை எடுத்து யாருக்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷனும் அந்த ஒரு விஷயத்த நான் போட்டோ எடுத்து வச்சுக்கிறாப்ல. அதுக்கப்புறமா மார்க்கெட்டுக்கு போய் ஒரு அடவு கடையில இவங்களோட நகையும் கொடுத்து பணமும் வாங்கிக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த போஸ்ட் ஆபீஸ்னா இருக்கும் இல்லைங்க, அங்க போய் யாருக்கும் மணி ஆர்டரும் பண்றாங்க. இந்த மாதிரி தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. எப்படியாச்சும் மூஞ்சி தெரியிற அளவுக்கு போட்டோ எடுத்துன்னு பாக்குறாரு, போட்டோ எடுக்க முடியலங்க. இப்ப எடுத்த போட்டோ எல்லாத்தையும் காப்பி போட்டு பாக்குறாப்ல, எதுலயும் சரியா ஃபேஸ் தெரியலங்க. அதுல அந்த நகை கடையில நகையை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் போட்டோ எடுத்துருப்பாப்ல. அதை கொடுத்து இந்த பிரதீப்புக்கு அனுப்பியா, அவனோட மனைவி காணும் சொன்னா இல்லையா, அந்த பொண்ணோட போட்டோ கிடைச்ச உடனே நம்மளுக்கு அனுப்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏட்டையா அப்படின்னு கொடுத்து அனுப்புறாப்லங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கத்து நம்ம தீபக்குக்கு தான் இந்த எம்எல்ஏ கொஞ்சம் தெரியும் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதனால இந்த மனுஷனை பார்க்க வந்திருக்காப்லங்க. அவருமே ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கு கலந்துக்கிறதுக்கு தான் வந்திருக்காப்ல. அந்த நேரம் பார்த்து இந்த மனுஷனுமே இந்த மாதிரி எனக்கு உதவி வேணும்யா, என்னோட மனைவி காணுங்கிற மாதிரி சொல்ல, நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டத்திலையும் பேசவும் ஆரம்பிக்கிறாப்லங்க. இவரோட உரையெல்லாம் பேசிட்டு மேற்கொண்டு என்ன சொல்றாப்லன்னா, தீபக்குங்கிற பையன் கட்சியில ஒரு நபர் அந்த மனுஷனோட மனைவியை காணும்னு சொல்றாப்ல, நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுக்கணும், உன் மனைவி பேரு என்னங்கிற மாதிரி கேட்க இந்த மனுஷன் குமாரின்னு சொல்ல அந்த மனுஷன் ஜெனிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜென்னியை கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இவரோட படைகள்கிட்ட சொல்ல நம்ம கண்டுபிடிச்சிருவோம் தலைவரே அப்படிங்கிற அளவுக்கு அங்க இருந்து பல குரல் கிளம்புதுங்க. தீபக்குமே என்னோட மனைவியோட பேர் அது இல்ல சாருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க இந்த மனுஷன் உரையை முடிச்சுட்டு கிளம்புறாப்லங்க. இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ட்டு தீபக்குக்கும் புரியல, அவங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கும் புரியலங்க. புஷ்பாவும் இன்னைக்குமே போஸ்ட் ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த சிலுவண்டு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அவங்களோட போனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு இவங்களுமே அந்த போனை புடுங்கி இது என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி கேட்க இவனும் மொபைலுங்கிற மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு அந்த ஸ்னேக் கேம்னா இருக்கும்ல அந்த நோக்கியாவுல, அதை வச்சு கொடுத்து கொஞ்ச நேரம் விளையாடுறான். நீ இந்த மாதிரி விளையாடணும்னா இந்த மொபைல் இருக்கிறது யாருக்கிட்டயுமே சொல்லக்கூடாது சரியாங்கிற மாதிரி கேட்க இவனும் கண்டிப்பா நீங்க தினந்தோறும் விளையாட கொடுத்தீங்கன்னா யார்ட்டையுமே சொல்ல மாட்டேங்கிற மாதிரி இவனு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அப்படியே இந்த பக்கத்து குமாரியை காட்டுறாங்க. பாட்டி அம்மாவுமே நீ இன்ன வரைக்கும் இங்க வேலை செஞ்சதுக்கு இந்த அம்மா காசுன்ட்டு காசு கொடுக்க முதல்ல குமாரி வேணாம் தான் சொல்றாங்க. பாட்டி அம்மாவுமே உனக்குன்னு கொஞ்சம் தேவைகள் இருக்குமா இந்த வச்சுக்கோங்கிற மாதிரி கொடுக்க அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷங்க. என்ன ஊரு என்ன மொழின்னு தெரியல, அந்த இடத்துல ஒரு அம்மா வேலையும் கொடுத்து காசும் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் மன நிம்மதியோட முந்தானையிலையும் முடிச்சு வச்சுக்கிறாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு ஹீரோக்குமே தன்னோட மனைவியை கண்டுபிடிக்க முடியலன்ட்டு ரொம்ப வருத்தத்தோட ஃப்ரெண்டு கூட சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அதுல சில ஃப்ரெண்டுமே ஒரு மாதிரி பேசிடுறாங்க. கொஞ்சம் கை கலப்பாவும் மாறிடுது, மனுஷன் ஃபுல் போதங்க. அப்படியே இந்த பக்கத்து புஷ்பாவுமே இந்த வீட்டுல ஒரு நபராவும் மாறிடுறாங்க. அன்னைக்கு வரையறதுனா ரொம்ப பிடிக்கும் போலங்க. அவங்களுக்காக இந்த பேப்பர் பென்சில் ரப்பர்ன்ட்டு எல்லாத்தையும் கொடுத்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டுமே இந்த ஊரை விட்டே நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு புஷ்பாவும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோவுமே அடிச்ச போற தலைக்கு ஏறினதால மனுஷன் சைக்கிளோடைய வீட்டுக்கிட்ட வந்து விழுந்து படுறாப்பலங்க. இவங்களுக்கு கை தாங்கல தூக்கி அவங்களோட ரூம்ல போடுறப்பதான் அந்த போதையில கூட குமாரி குமாரின்னு சொல்லி சொல்லியே புலம்பிக்கிட்டு இருக்கிறத நம்ம புஷ்பாவும் பாக்குறாங்க. அவங்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம்ங்க. அப்படியே அடுத்த நாள் விடிய செய்து அன்னைக்கு அன்னிக்காரங்களுக்கு இந்த டிராயிங் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்து காட்டுறாங்க. நம்ம புஷ்பாவும் என்ன சொல்றாங்கன்னு, ரொம்ப அழகாவே பண்ணிருக்கீங்க, நான் ஒருத்தங்களை பண்ண சொல்றேன், எப்படியாச்சும் பண்ணி கொடுக்குறீங்களாங்கிற மாதிரி கேட்க அன்னிக்காரங்களும் சரி சொல்றாங்க. அது யாரோட ஃபேஸ்னா நம்ம குமாரியோட ஃபேஸ் தாங்க. இருக்கிற போட்டோவை வச்சு எப்படியோ ஒரு அளவுக்கு குமாரி மாதிரி வரைஞ்சு கொடுத்துறாங்க. அப்படியே போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. இன்ன வரைக்கும் புஷ்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட உண்மையான பேரு ஜெயான்னு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிய வருதுங்க. எப்படின்னா அங்க இருந்து ஃபேக்ஸ் மூலியமாவே அவங்களோட போட்டோவும் அனுப்பி வச்சிடுறேன். இந்த இன்ஸ்பெக்டருக்கு பயங்கர சந்தோஷங்க. உடனே அந்த பொண்ணை அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு போயிட்டு, என்னம்மா குமாரின்னு சொல்லி இந்த வீட்டை எல்லாத்தையும் ஏமாத்தி வச்சிருக்கே, போதா குறைக்கு நீ என்னென்ன பண்ணிருக்கேன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு போறாப்ல. அப்பதான் ஹீரோவுமே அப்படி இல்ல சாருங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஹீரோவோட அம்மாவுமே அந்த பொண்ணோட திங்ஸ் தான் சார், அவகிட்ட இந்த போன் இருந்துச்சுன்னு சொல்லி போனை கொடுக்குறாங்க. இவங்க ஸ்டார்டிங்லேயே உங்களோட போன் நம்பர்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க. இப்ப அவங்களோட பையில புக்கு, இந்த போனு, சிம் கார்டுன்னு எல்லாமே இருக்கிறத பார்த்து ஹீரோவுமே மனுஷன் உடஞ்சு போயிடுறாப்லங்க. எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்லிட்டு தான் நீ இருந்திருக்கியா அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் கண் கலங்கவே செஞ்சிடறாப்ல. இந்த ஜெயாவையும் லாக்அப்ல போட்டுறாங்க. ஜெயாவும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி போர் டுவெண்ட்டினா நான் கிடையாது சார், கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட இந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிற நிலைமையில இல்லைங்க. அப்படியே ஹீரோ மனசு உடஞ்சு போய் உட்கார்ந்திருக்கேன். ஒரு ஃப்ரெண்டுக்காரரும் இந்த ஒரு விஷயத்த கேள்விப்பட்டு வராப்லங்க. அந்த மனுஷனோட வேலை போஸ்ட் அடிக்கிறது போலங்க. அப்பதான் அண்ணி பண்ண டிராயிங்னா வச்சு இவங்க காணவில்லை, இவங்களோட பேர் குமாரி அப்படின்னு ஒரு போஸ்ட் பண்ணி எல்லா இடத்துலயும் ஒட்டிருங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்து அந்த வேலையை இவர் பார்த்துட்டு வரதுக்குள்ளேயே இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனைங்க. இந்த மனுஷன் இந்த ஐடியா கொடுத்தது அந்த புஷ்பா பொண்ணு தாண்ட. அந்த பொண்ணு அப்படின்னா பண்ணிருக்காது, நம்ம வாங்க ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அழைச்சிட்டு போறாப்லங்க. என்னோட மனைவியோட வரைபடம் ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் சார் இருக்கும் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கத்து குமாரிக்குமே அந்த போஸ்ட் கைக்கு வந்து கிடைக்குதுங்க. இதை பார்த்த குமாரிக்கு பயங்கர சந்தோஷங்க. அந்த போஸ்டர்லயே நிறைய டீட்டெயிலையும் இருக்கு, அதுல ஒரு போன் நம்பரும் இருக்குங்க. நம்ம ஸ்டேஷன் மாஸ்டர் டீ இந்த போஸ்டர் எடுத்துட்டு போய் போன் பண்ண சொன்னா அந்த போனு கால் எடுக்கலங்க. எப்படியும் அந்த அட்ரஸ் வச்சு இந்த பாட்டியம்மா அந்த பையன் அந்த ஸ்டேஷனோட மாஸ்டர்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு போற ட்ரெயின்லயும் ஏத்தி விடுறாங்க. இந்த இடத்துல போய் இறங்கிருமா, இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் இருப்பாப்ல, அவர்கிட்ட இந்த நம்பரை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. எங்கெங்கேயோ பிறந்து வளர்ந்து ஒரு குடும்பம் மாதிரி வாழ்ந்து அதை விட்டு நம்ம போறது ரொம்பவே கஷ்டம் தானங்க. அப்படியே பாட்டியம்மாவுமே கண் கலங்குறாங்க. அப்படியே இந்த பக்கட்டுமே இன்ஸ்பெக்டருக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வந்து இந்த ஜெயாவை விசாரிக்கிறாப்லங்க. இப்பதான் அவங்களோட கதையும் சொல்றாங்க. ஜெயாவை பத்தி சொல்லணும்னா நல்ல ஒரு படிச்ச பொண்ணுங்க, மேற்கொண்டு படிக்கணும் தான் அவங்களுக்கு ஆசை. அப்படி இருக்கிறப்பயே வயசாகிறதுனால வீட்டுல எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி இந்த பிரதீப்புக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அவனோட விஸ்வரூபம்னா என்னன்னு. அந்தாலுமே முதல் மனைவி ஊர் அறிய காணா போச்சுங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அந்த என்ன பண்ணிருப்பா அப்படின்னு அவங்களுக்கு குழந்தை இல்லாதனால அவங்கள சாகரிச்சு எரிச்சிடறாப்ல. அந்த ஒரு விஷயம் வெளியில தெரியக்கூடாது, அங்க இருக்கிற ஸ்டேஷனுக்கு நான் காசு கொடுத்து மறைச்சிருப்பாப்லங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜெயாவையும் கல்யாணம் பண்ணிருப்பாப்ல. போதா குறைக்கு நகை நட்டு வண்டி போனுன்ட்டு சீர்வரிசையாகவும் வாங்கியிருப்பாப்லங்க. இந்த ஒரு விஷயம் ஒரு கட்டத்துல ஜெயாவுக்கு தெரிய வர எப்படியாவது தப்பிச்சு போகணும்னு தான் நம்ம தீபக் இடையில வந்திருப்பாப்லங்க. அவங்க வீட்லயே இருந்துகிட்டு தான் இவங்களோட நகை நட்டு வச்சு மேற்கொண்டு படிக்கிறதுக்காகவும் மேற்கொண்டு ஹாஸ்டல் சேர்றதுக்காகவும் போஸ்ட் ஆபீஸ் மூலியமா பணம் அனுப்பியிருப்பாங்க. அந்த காலேஜ்ல கேட்கறதுக்கு தான் போனை யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்த போனுக்கு சிம்மு தேவை இல்லையா, அதுக்காக தான் இந்த ரேஷன் கார்டு எடுத்தது. அதுக்கப்புறம் நகையை வச்சு தான் நான் பீஸ் நான் கட்டுனேங்கிற மாதிரி எல்லா உண்மையும் சொல்ல இந்த இன்ஸ்பெக்டருக்கும் தெரியுது, பக்கத்துல இருக்க தீபக்குக்கும் புரியுதுங்க. இப்பதான் ஜெயாவும் என்ன சொல்றாங்கன்னா, சார் குமாரி காணா போன அந்த போஸ்டர்ல இந்த நம்பர் தான் கொடுத்து வச்சிருக்கேன், அந்த போன் எங்கங்கிற மாதிரி கேட்க இந்த மனுஷன் அந்த போன் எடுத்து பாக்குறாப்ல ஒரு நாலஞ்சு மிஸ்டு கால் வந்திருக்குங்க. உடனே யாரு எவருங்கன்ட்டு போன் பண்ணி கேட்க இந்த மாதிரி அந்த ஸ்டேஷனோட மாஸ்டர் பேசுறதா, அவங்க இந்த ஊருக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லி நம்ம தீபக்குக்கும் பயங்கரமான சந்தோஷங்க. குமாரி இங்க உடனே நீங்க போய் பாருங்க, இந்த வாட்டியாச்சும் ட்ரெயினை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு இவங்களையும் சொல்லி அனுப்புறாங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரங்க எல்லாருமே அங்க போறதுக்குள்ள வந்த ட்ரெயின் அங்க இருந்து கிளம்புதுங்க. அப்படியே இந்த பக்கத்து உங்களோட மனைவி இங்க தான் இருக்காங்கிற மாதிரி இந்த மனுஷனும் போன் பண்ணி சொன்னதால இந்த இடத்துக்கு பிரதீப் வந்துடுறாங்க. இந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் பணம் வாங்குவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கேட்கறத விட அதிகமாவே பணத்தையும் கொடுக்கறாங்க. இங்க இருக்கிற ஜெயாவுமே இவன் இப்பாற்பட்ட ஆளு சார், இவன் கூட அனுப்பி வச்சாங்கண்ணா என் வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற டக்குன்னு அரைஞ்சிடுறாங்க. அவங்களுக்குமே ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த இன்ஸ்பெக்டருமே பிரதீப் சார் இந்த மாதிரி நீங்க கேஸ் கொடுத்திருந்தீங்க, அந்த கேஸ் உங்க மனைவியை காணும்ட்டு தான் இப்ப அந்த மனைவியை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டோம், இந்த கேஸ் ஓவர் ஆயிடுச்சு, இப்ப நீங்க என்ன மேற்கொண்டு பண்ணிருக்கீங்க அப்படின்னா அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து ஒரு பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்கீங்க, போதா குறைக்கு அந்த பொண்ணுகிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணிருக்கீங்க, இது மட்டும் இல்லாம இன்னொரு பொண்ணை எரிச்சியை கொண்டிருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே உங்க மேல இப்ப கேஸ் போட முடியும், நானு நீ இந்த மாதிரி அடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோனே நமக்கே தூக்கி வாரி போடுதுங்க. மனுஷன் இன்ன வரைக்கும் வில்லத்தனமா தான் இருந்திருப்பாப்ல, எப்பாறுபட்ட ஆளா இருந்தாலும் கொஞ்சம் ஈரம் இருக்குங்கிற மாதிரி மனுஷன் ரொம்ப பெரிய மனுஷனா இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியறாப்லங்க. இப்ப எல்லா கேஸையும் வச்சு உன் மேல போட முடியும், எப்படி உனக்கு வசதிங்கிற மாதிரி கேட்க பக்கத்துல இருந்த ஃப்ரெண்டுக்காரங்கள இந்த ஆளை அழைச்சிக்கிட்டு ஓடிடுறாங்க. இப்ப இந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாப்லங்க, இந்த அம்மா உனக்கு நீ படிக்கணும் தானே நினைச்சேன், நல்லபடியா படிமா, நல்ல ஒரு இடத்துக்கு வருவோமா, நல்லா சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட அனுப்பி வைக்கிறாப்லங்க. அப்படியே இந்த பக்கத்து ட்ரெயின் போனதால இந்த ட்ரெயின் எங்க போய் நிக்கிங்கிற மாதிரி பக்கத்துல இருக்கிற டிடிஆர் நம்ம ஹீரோவும் கேட்க டிடிஆருமே பக்கத்து ஸ்டாப் தான். இவரு கிளம்பி போறப்ப ஒரு சவுண்டுங்க, யாரு எவருன்னு பார்த்தா நம்ம குமாரி தாங்க. எப்படியோ பல போராட்டத்துக்கு அப்புறம் தன்னோட கணவன் கூட கை கோத்தர்றாங்க. ரெண்டு பேருக்கு அம்புட்டு சந்தோஷம். அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக அப்பதான் ஜெயாவும் வெளியில வராங்க. அவங்களையும் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போறாப்லங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி ஒரு வார்த்தையில சுருக்க விரும்பலங்க. அதுக்கப்புறமா ஜெயாவை பட்டணத்துக்கு போய் படிக்கணும்னு நினைச்சாங்க இல்லையா, அந்த மாதிரியே இந்த வீட்டுல ஒரு நபராவும் எல்லாம் ஆனந்த கண்ணீர்ல அழுதுகிட்டு அவங்க பிள்ளைய எப்படி அனுப்புவாங்களோ அந்த மாதிரி நல்லா படிச்சு நம்ம ஊருக்கு தான் நீ வர, இது உன்னோட வீடுமா, எப்ப இருந்தாலும் வரணும், அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் வந்துடணும்ட்டு எல்லாரும் சந்தோஷமா சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஜெயாவுமே நம்ம பிடிச்ச படிப்பை நம்ம படிக்க போறோம்ட்டு பல கனவுகளோட அங்க இருந்து கிளம்புறாங்க. இந்த படமும் அப்படியே முடியுது. இந்த படம் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ ஒரு நல்ல கதைக்களத்தோட சந்திப்போம். Bye bye.